வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னா ரெட் ஹில்ஸ் கார்னோட எல்லாம் தாண்டி வரும் இல்லையா, அந்த மெயின் சென்னைக்கு உள்ள ஒரு நுழையாது டோல்கேட், அங்கே நிற்கிறேன். இன்னைக்கு திங்கக்கிழமை காலைல எந்திரிச்சேன், முருகர் கோயில் போகலான்னு யோசனை பண்ணேன். சரி ஒரு பத்து வாரம் போயிட்டு வரலாம்னு சொல்லிட்டு திடீர்னு முடிவு, அதான் கிளம்பிட்டேன். எங்கன்னா சிறுவாபுரி முருகன் கோவில், அங்கே தான் போயிட்டு இருக்கேன். நம்ம வீட்டாண்டது ஒரு ஒன் ஹவர் ஆகும் போகிறதுக்கு, ஒன் ஹவர் ஒன்றரை மணி நேரம் கூட ஆகும். திடீர்னு மழை காலைல லைட்டாக தூரிச்சு வீட்டாண்ட கிட்டத்தட்ட ஒரு இருபது கிலோமீட்டர் வந்துட்டேன். வந்தப்புறம் பார்த்தா இந்த இடத்துல பிச்சு உதறது மழை. ஒரு ஏற்கனவே வெள்ளிக்கிழமை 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 பத்து வாரம் போயிட்டு வந்தேன். நல்லது நடந்துச்சு, நான் நினச்சது நடந்துச்சு. அது பிரேக் ஆகிடுச்சு. மறுபடியும் இப்போ வந்து திங்கக்கிழமை, எவ்வரி திங்கக்கிழமை இல்லாட்டி புதன் இல்லாட்டி வியாழன், அந்த மூணு நாளும் கொஞ்சம் சிறுவாபுரி முருகன் கோயில் காலியாக இருக்கும். மற்றெல்லாம் கூட்டம் பயங்கரமாக இருக்கும். சரி போகலான்ட்டு தான் கிளம்பிட்டேன். வாங்க கோயிலுக்கு போகலாம். மறுபடியும் நின்ன அப்புறம் லைட்டாக தூருது, பட்ட பட்ட பட்டன்னு அடிக்குது. ஓகே வந்து சின்ன ஒரு ரெண்டு கிலோமீட்டர் போகணும். இந்த இடம் பாருங்கள், நான் நிற்கிறேன். மணி காலைல ஏழு கிட்ட ஆகிடுச்சு. ஏழு ஏழு ஏழே கால் இருக்கும். எதுனா ஒரு ஈ நட காக்கா நடமாட்டம் எதுனா இருக்கு, கிளீ கிள் எதுனா ஆள் நடமாட்டம் ஒன்றுமே கிடையாது. அவ்வளோ சைலண்ட்டாக இருக்குது பாருங்கள். மனசு கஷ்டமாக இருக்கிறப்போ ஒரு வேண்டுதல் நம்ம பண்ணுறப்போ இந்த மாதிரி முருகன் கோயில் நான் வந்துடுவேங்க. சிறுவாபுரி முருகன் கோயில். இப்போ ஒரு வேனை வருது. இன்றைக்கி இப்போது ச திங்கக்கிழமைன்றதால கொஞ்சம் காலியாக இருக்கும். அவ்வளோ நல்லா இருக்குங்களா இடம்? நீங்களும் வாங்க சிறுவாபுரி முருகன் கோவில். செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை கூட்டம் பயங்கரமாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை அளவுக்கு அதிகமாக இருக்கும். மற்ற நாள் நீங்கள் வந்தீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். இன்னும் ரெண்டு கிலோமீட்டர் கோயில். அப்போது எங்கள் ஒய்ஃப் சொன்னாங்க, காலைல ஆறு மணிக்கெல்லாம் போயிடுறீங்க, ரெண்டு பால் ரெண்டு தயிர் வாங்கி போட்டு கூடையில் போங்கன்னாங்க. ரெண்டு பால் ரெண்டு தயிர் வாங்கினேன். அப்படியே ஞாபகம் இல்லாமல் எடுத்துன்னு வந்துட்டேன். வீட்டில் கூட தொங்கல அங்கே போட மறந்துட்டேன். ஏதோ ஞாபகத்தில் வந்துட்டேன் நான். இப்போ எந்திரிச்சு நாங்கள் தேடுவாங்க பால் எங்கே தயிர் எங்கன்ட்டு. ஏ எவ்வளோ தூரம் தந்துடும் பாருங்க, கிட்டத்தட்ட ஐம்பது கிலோமீட்டர் தள்ளி வந்துட்டேன் நான். பால் எடுத்துன்னு வீட்டை என்ன வாங்கினா மறந்துட்டேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா, வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா. கோயிலுக்கு சிறுவாபுரி முருகன் கோயில் வந்தாச்சு. சிறுவாபுரி முருகன் கோயில் கிட்ட வந்தாச்சு. இங்கே வந்தால் கடை பக்கத்தில் இந்த அம்மா இருப்பாங்க. இந்த அம்மா கிட்ட தான் நான் வாங்குவேன். வணக்கம், நல்லா இருக்கீங்களா? ஓகே, நல்லா இருக்கியாம்மா? அம்மா உங்களை நல்லா இருக்கீங்களா? Okay okay okay. எடுத்துக்கோம்மா, வத்தி போய்ட்டு வந்துட்டம்மா.
ஆனால் எப்போ ரெண்டு விளக்கு சிறப்பாக ஏற்றுவாங்க, நான் மூணு விளக்கு ஏற்றுறது நம்மளுக்கு ஒரு இது. நேற்றுனா ஏகப்பட்ட கூட்டம் இருந்திருக்கும் இங்கே. செவ்வாய்க்கிழமெலாம் உள்ளே நுழைய முடியாது, அவ்வளோ ஒரு கூட்டம் இருக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். வாரம் வந்துட்டு நம்ம வேண்டுதலை வச்சா அந்த வேண்டுதல் கண்டிப்பாக பலிக்கும். நம்ம வேண்டுதல் ஒரே வேண்டுதலாக இருக்கும். அதான் இன்னைக்கு கூட்டம் எல்லாம் பாருங்கள். செவ்வாய்க்கிழமைனா இங்கே ஏகப்பட்ட கூட்டம் இருக்கும், நிற்கிறதுக்கு இடம் இருக்காது. நூறுரூவா டிக்கெட்டு, அவ்வளோ ஒரு லைன் இருக்கும். இந்த மாதிரி சமயத்தில் எப்போ பார்த்தாலும் சாமி சாமி தான் இல்லையா? அது வருஷம் திங்கள், புதன், வியாழன் அந்த மாதிரி தான் கொஞ்சம் காலியாக இருக்கும். சிறப்பான ஒரு கோயில். நான் நினச்சதெல்லாம் நடந்திருக்கு இந்த கோயில் வந்து. கோயில் பிரகாரம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. நாளைக்கு மட்டும் வந்துடாதீங்க, செவ்வாய்க்கிழமை அப்படியே தள்ளி விட்ருங்க. எப்போ பார்த்தாலும் சாமி சாமி தான். அந்த செவ்வாய்க்கிழமை மட்டும் ஏகப்பட்ட கூட்டம் இருக்கும். குறைஞ்சது நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் ஆகும். மழை பெஞ்சிச்சுன்னா இங்கே மட்டும்தான் ஷெட்டு இருக்குது, வெளியே ஷெட்டு கிடையாது அப்படின்னு நனைய வேண்டியதான் ஃபுல்லாக. சாமியை பார்த்தாச்சு. இப்போ கிளம்பிட்டா வீட்டுக்கு போகிறது கரெக்டாக இருக்கும். இப்போ தம்பியை குளிப்பாட்டி அவன் டிஃபன் கொடுக்குறது சரியாக இருக்கும். ஆ தேங்க்யூங்க, நன்றிங்க. சாமி பிரசாதம் பரவாயில்ல.
வாங்க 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 வாங்க, நகர்ந்து வாங்க.
வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா, வேல்வேல் முருகா. அம்மா முருகா, சாய்ராம் முருகா. காலைல ஆறு மணிக்கு கிளம்புனேன் நான் வீட்டிலேருந்து சிறுவாபுரி முருகன் கோயிலுக்கு. போயிட்டு வரது வந்து பத்தரை, போகிறதுக்கு ஒன் ஹவர், வரதுக்கு மூணு மூணு மணி நேரம் கிட்ட ஆயிடுச்சு. பார்த்துங்கப்பா, எல்லாம் நல்லா இருக்கணும், முக்கியம் சூரியன் நல்லா இருக்கணும். ஏய் என்ன பண்ணுற? சாப்பிட்டியா?
ஆ முந்நூற்றோட்டு பவன்.
என்ன சாப்பிட்டேன்? யார் கொடுத்தது? குளிக்கல இல்லை இன்னும்? ஆ குளிக்கலை. நான் வந்தால் குளிப்பாட்டேன் ஒன்று இல்லை. ஏன்னா இட் தோசை குத்துறாங்க, இட்லி குத்துறாங்க, பொங்கல் குத்துறாங்க, என்னாலும் குத்துறாங்க. இன்னும் குளிப்பாட்டுறது பீ மூத்திரம் வர்றது தான் கொஞ்சம் கஷ்டமானால நான் வந்துட்டேன். இப்போ இப்போ நேரம் பாத்ரூம் போ. சாப்பிட்டல? பாத்ரூம் போறியா? அப்படியே பின்னாடி போ, பின்னாடி போக்கிற கொஞ்சம்.
ஆ
காலையில் நான் வந்து பார்த்தேன், நீ நல்லா தூங்கிட்டு இருக்க, லுங்கியெல்லாம் தூக்கின்னு குஞ்சு காற்றுல போயின்னு.
ஆ
ஆ நான் பார்த்துன்னு தான் நான் பார்த்தேன்.
காத்து மீ
அப்படியே தூங்குவான், லுங்கியெல்லாம் தூக்கி வயிற்றுல வச்சுப்பான். ஃப்ரீயாக இது குளிப்பாட்டுருவான். என்ன இப்போ அந்த வெளியே போயிட்டு வந்தால் குழந்தைங்கள பண்ணுவாங்க, மாதிரி பண்ணுவான். செம்ம டயர்டுங்க. கோயில் ரொம்ப காலியாக இருந்துச்சு. போகிறது ஒரு மணி நேரம், ஆறு ஏழு மணிக்கு போயிட்டேன். ஏழு மணி, எட்டரை, ஒம்பதரை, பத்தரை, மூணு மணி நேரம் கிட்ட ஆகுது வீட்டு வரது சிறுவாபுரி முருகன் கோயில். அப்புறம் ஒரு பிரதர் கமெண்ட் இப்போ தான் பார்த்தேன், அங்கேருந்து ஆண்டார் குப்பம் முருகர் கோயில் போங்கன்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு டைம் இல்லை, வந்து இப்போ குளிப்பாட்டணும். எனக்கு ஒரு டவுட்டு நான் கேட்குறேன். நேராக இப்போ கோயிலுக்கு போயிட்டு சாமியை மனசார கும்பிட்றது நல்லதா, இந்த மாதிரி நடக்க முடியாதவனை குளிப்பாட்டி கிளிப்பாட்டி ட்ரெஸ் பண்ணி டிஃபன் தர்றது நல்லதா? எது கடவுள் அருள் புரிவார் சொல்லுங்கள். இருந்தாலும் நான் எதுக்கு போகிறேன்னா மனசு ஒரு நிம்மதி வேணும், நல்லபடி சூரி நல்லா இருக்கணும், எந்த கஷ்டம் தரக்கூடாது. எனக்கு முன்னாடி என் தம்பி கோச்சிக்காந்தி அடிக்கடி சொல்கிறேன், நான் சத்தியமாக நான் வேண்டிக்கிறேன். ஏன்னா நான் இருக்கிறப்போ நல்லா இருக்கிறப்போ பார்த்தேனே உயிரின் வலியே யாரென்று சொன்னாய் மனமே நீ. எப்படி கடிச்சிருக்கான் பாருங்க, கடிச்சு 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 நான் அப்படியே புண்ணாய் போச்சு. சரி சரி பாத்ரூம் போகணும், நல்லா இருக்கும், அதான் சாமி கும்பிட்டு வந்தேன். இன்னும் ஒரு ஒன் ஹவர் லேட்டாக கஷ்டம். அதான் எங்கேயுமே நான் போகிறதுக்கு காரணம் தான். காலையில் குளிப்பாட்டி ரெடி பண்ணி ட்ரெஸ் பண்ணி உட்கார வச்சேன்னா அப்புறம் எங்கே போனேன். முருகர் கோயில் போயிட்டு வந்தால் அருமையான தரிசனம். இருந்தாலும் மனசெல்லாம் வீட்டில் என்ன பண்ணணும் என்ன பண்ணணும் என்ன பண்ணணும், வயிறெல்லாம் கலக்கு கக்கு சோற மாதிரி ஆயிடுச்சு. ஓகே பாய். பாத்ரூம் போ பாத்ரூம் போக சொல்லு, பாத்ரூம் போகிறேன்னு சொல்லு.
ஓகே பை. வணக்கம்.
நீ வணக்கம் ஆரம்பிச்சு நின்றுட்டா போடு.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். ஓகே
அப்பா அம்மா நாளைக்கு.
ஓகே ஓகே பாய். எல்லாம்
ம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா, வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. கோயில் சிறுவாபுரி முருகன்.